ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, அர்ப்பண வாழ்வை சார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, உண்மையாகவே இன்றைக்கு இந்த ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றி ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு பத்து நாளைக்கு முன்பே நம்முடைய தந்தை ஜாய் ஜெயசீலன் என்னை மேட்டூரில் சந்தித்தார். நீங்கள் இங்கே வரும்போது எங்கள் பங்கு கோயிலில் திருப்பலி நிறைவேற்றணும்னு சொன்னார். அவர் பெங்களூருக்கு வந்திருந்தால் என்னுடைய மாணவராக இருந்திருப்பார். கோயம்புத்தூரில் அவர் படித்ததால் என்னுடைய மாணவர் அல்ல. இவ்வளோ பாசத்தோடு மக்கள் இறைவார்த்தையை கேட்க வேண்டும், ஆயருடைய திருப்பலியால் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கூப்பிட்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு பங்கு தந்தை எதற்காக இருக்கிறார் எனும்போது நான் மீண்டும் மீண்டும் திருத்தொண்டர்களுக்கு, அருள் பணியாளர்களுக்கு பாடம் நடத்தும்போது சொல்லியிருக்கிறேன். ஒரு அம்மா சொன்னாங்க, ஏன்பா என் பிள்ளை சாமியார் ஆகணும்னு நினைக்கிறேன்னு தெரியுமா, குடும்பத்துக்காக ஜெபிக்க ஒருவர் தேவை. இந்த பங்கிற்காக தந்தை ஜாய் அவர்கள் ஜெபிக்கிறார். எத்தனையோ பேர் சேலம் மறை மாவட்டத்தில் மட்டுமல்ல, இங்கே கோயம்புத்தூரில் முக்கியமாக ஜாயை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் நன்றி, அவர் எங்களுக்காக ஜெபிக்கிறார் என்று. எத்தகைய இடர்பாடுகளினூடே ஆண்டவர் அவரை காப்பாற்றி வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க, எனக்காக ஜெபிக்க, எத்தனையோ நல்ல உள்ளங்களுக்காக ஜெபிக்க, அதற்காகத்தான் ஆண்டவர் அவரை இங்கே கொடுத்திருக்கிறார். துணிச்சலோடு இங்கே வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு மக்களுக்காக ஜெபிக்கின்ற ஒரு மாபெரும் இறைவாக்கினரை பற்றி கேள்விப்படுகிறோம். தந்தை ஜாய் மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, அருள் பணியாளர்கள் அல்ல, இந்த அருள் சகோதரிகள் மட்டுமல்ல, முக்கியமாக நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தாருக்காக ஜெபிக்க வேண்டும், உறவுகளுக்காக ஜெபிக்க வேண்டும், நண்பர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த முதல் வாசகத்தை நாம் கேட்டோம். எப்படி விடுதலை பயண நூலில் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்கு முடிய, அதை தொடர்ந்து முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய மோசே ஆண்டவரோடு பேசினார், முகமுகமாக பேசினார். வேற யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு ஆண்டவரோடு பேசுவது. அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், நீங்கள் ஆண்டவரோடு பேச வேண்டும். பேசினா பாருங்க, முகமே மாறிடும். ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, பிஷப் உங்க குரல்ல வெளிப்படுகிற இறை வார்த்தையை கேட்டு கேட்டு என் மனசு மாறிடுச்சு ஆண்டவரே. வேறொரு இடத்துல வாசிக்கிறோம், மோசே வரும்போது முகத்திலே ஒளி வீசியது, மற்றவங்களுக்கு தெரியுது, அவருக்கு தெரியல என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். ஜெபித்தால் உன் முகம் மட்டுமல்ல, மனமே ஒளி வீசும். அதை நம்புங்கள். அங்கிருந்து இறங்கி வரும்போது ஒரே கூச்சல் கேட்கிறது. மோசேயின் உதவியாளர் யோசுவா சொல்லுகிறார், பாருங்கள் அங்கே போர் முழக்கம் கேட்கிறது அப்படின்னு. மோசே சொல்றார், இதை பார்த்தா போர் முழக்கம் மாதிரி தெரியல, களியாட்டம், டான்ஸ் இஷ்டத்துக்கு போடுறாங்க, மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி இறங்கி வந்து பார்த்தால் அவர்கள் பொற்கன்று குட்டியை தூக்கி கொண்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறார். மோசேயினுடைய கோபம் பற்றி எரிந்தது. ஏனென்றால் ஆண்டவர் நன்றி கெட்ட மக்களாய் இருக்கிறார்களே என்று நினைக்கிறார். ஆண்டவருக்கு என்னதான் பதில் சொல்ல போகிறார்? ஆண்டவரே கொடுத்தார், ஆண்டவரே எழுதினார், போட்டு உடைக்கிறார் அவங்க. பிரியமானவர்களே, ஆண்டவரை காயப்படுத்தாதீர்கள். எத்தனையோ பொற்கன்று குட்டிகளை உங்கள் வாழ்க்கையிலே வணங்கி கொண்டு மோசே ஆரோனை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்னையா நான் தப்பு செஞ்சேன், ஏன் இப்படி செஞ்ச? நீ தானே இங்க பார்த்துக்கிட்டு இருந்த அவங்கள நீ தடுத்திருக்க வேண்டாமா என்னும் விதத்துல ஆரோனை பார்த்து கேட்கிறார். ஆரோனை பாருங்க, அதோன்னு ஏன் தப்பு கிடையாது, இந்த மக்களுடைய முரட்டு குணம் உனக்கு தெரியும், நான் சொல்லி பார்த்தேன் கேட்கல, மேலே போனார மோசே, அவருக்கு என்ன ஆச்சோ தெரியல, இனிமே அந்த ஆள்லாம் நம்ப முடியாது, பொறுமை இல்லை. They became impatient. வாழ்க்கையில பொறுமை இழந்து விடாதீர்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் தேர்ந்தெடுத்தவர்களை விட மாட்டார். கடல் கட்டாந்தரையாக மாறச் செய்து வழி நடத்தினாரே, மன்னாவை பொழிந்தாரே, பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தாரே, இறைச்சி வேண்டும் என்று கேட்டபோது காடைகளை தந்தாரே, வெற்றியை கொடுத்தாரே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி, போகிற இடத்தெல்லாம் சொல்லுவேன், do not forget, do not forget, remember, remember. பாருங்கள், அந்த இணைச்சட்ட நூல் எட்டாம் அதிகாரத்தை இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க, மறந்துடாதீங்க, ஞாபகத்தில் வச்சிருங்க, மறந்துடாதீங்க. ஆண்டவர் செய்ததை மறந்து விடாதீர்கள். நான் மறக்க மாட்டேன். ஆண்டவர் என்னை எத்தனையோ ஆபத்துக்கள்லேருந்து காப்பாற்றி இருக்கிறார். நான் இன்னைக்கு உயிராகவே இருந்திருக்க முடியாது. இப்போதான் ஃபாதர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படிலாம் நான் செத்து போயிருக்கணும் பாருங்க, கடவுள் காப்பாற்றினார் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் சொல்ல இப்போ நேரம் இல்லை, மறந்து விடாதீர்கள். இந்த மக்கள் மறந்துட்டாங்க, நான் பேசாம இருந்துட்டேன், தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டுமே. இந்த ஆரோன் என்ன சொல்ல, தப்பு அவங்களது தான், ஏன் தப்பு இல்லைன்ற. இதுதான் அவருடைய மனப்பாங்கு பாருங்க. அண்மையில் கொரியா நாட்டுக்கு போனேன். அங்கே எழுபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஜூலியா கெம் என்ற ஒரு பெண்மணி, அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவர்கள் கண்ட காட்சிகளை இன்னும் திரு அவை அங்கீகரிக்கவில்லை. மாதா கண்ணீர் வடித்தார்களாம், மாதா இரத்த கண்ணீர் வடித்தார்களாம், ஆண்டவருடைய ரத்தம் மேலிருந்து சொட்டியதாம். இருந்தாலும் நானும் ஆர்வத்தோடு பார்த்தேன். இன்னும் திரு அவை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையோ பொய்யோ. அந்த அம்மாவுடைய ஒரு உண்மையான ஆன்மீகம் என்ன தெரியுமா? ஐந்து ஆன்மீகம் என்று அவர்கள் சொன்னார்கள். எழுபத்தெட்டு வயசு அந்த கொரியா அம்மா ஜூலியா கெம், இன்டர்நெட்டில் போட்டு பார்த்தா தெரியும். அதில் ஒன்று, the fault is mine, தப்பு என்னுடையது. நான் கேட்டேன், என்னம்மா அது, நீ தப்பு செய்யாமலே தப்பு என்னுடையது. ஒரு குடிகாரன் ஒரு முரடன் ஒன்று அடிச்சான்னா தப்பு என்னுடையது, நான் இங்கே தனியாக வந்திருக்க கூடாது, இப்படி தான் சொல்லுச்சு. ஆனால் நம்ம தப்பு நம்முடையதாக இருக்கும்போதே தப்பு என்னுடையது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. நிறையா சண்டைக்கு பாசமான மக்களே, இன்னைக்கு காரணம் என்ன தெரியுமா? I am sorry, நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்காதோம். என்னையிலிருந்து ஆயர் இன்னைக்கு வந்தார், வீட்டில் சொல்லி பாருங்க, இல்லைம்மா ஏன் தப்பு தாம்மா, நான் தாம்மா உன்னை பராக்கில் இட்டு சென்றேன், அதனால்தான் உப்பு அதிகமாகிவிட்டது, தப்பு என்னுடையதாம்மா சொல்லி பாருங்கள், புதுமைகளை அனுபவிப்பீர்கள். The fault is mine. Aaron, the fault is not his. என்னுடைய தப்பு கிடையாது, என்னுடைய தப்பு கிடையாது. மோசே பாருங்க, போய் ஆண்டவர்கிட்ட கெஞ்சுறார், இந்த மக்களை அழிக்கப் போகிறேன், இவர்களை என்னுடைய நூலிலிருந்து அழித்து விடுவேன், I will delete their name. மோசே என்ன சொல்றார்? அவங்கள டிலீட் பண்ணினா என்னையும் டிலீட் பண்ணு, என்னையும் அழிச்சிரு. பாருங்கள், மக்களுடைய தப்புக்காக கண்ணீர் விட்டு கதறுகிற மோசேவை பாருங்கள்.
உங்க பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, ஆண்டவரே மோசேவை பின்பற்றி நானும் ஜெபிக்கிறேன், மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, தெரியாம செஞ்சிட்டாங்க. இந்த மித்ராஷ் என்ற கதையிலெல்லாம் இன்னும் சில காரணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னாராம், இல்லை இல்லை இவங்க செஞ்சது சரியில்லை, உன்னுடைய மக்கள் பாவம் செஞ்சிட்டாங்க. உடனே மோசே சொன்னாராம், நல்லது செஞ்சா உன் மக்கள், கெட்டது செஞ்சா என் மக்களா? அவங்க உன்னுடைய மக்கள் தானே. ஆண்டவரே நீ அழிச்சிட்டா மற்றவங்களாம் உன்னை பத்தி கேவலமா பேசுவாங்களே. வஞ்சகத்தோடு இந்த மக்களை வழி நடத்தி வந்து பாலைவனத்திலே கொன்று விட்டார் என்று உம்முடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுமே. ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரே. சமணசுகள்லாம் சொல்லுதான், இல்ல இல்ல இந்த மக்கள் சட்டத்தை பின்பற்ற மாட்டார்கள். உடனே மோசே சொன்னாரா, சட்டத்தை பின்பற்றுவது மனிதர்கள் தான், நீங்க கிடையாது, வாய மூடுங்க அப்படின்னு சமணசை வந்து அடக்குனாராம் மோசே. பாருங்க, கடைசியா இன்னொரு காரணமும் ஆண்டவர் சொல்றாராம், ஆண்டவரே ஏன் அவங்க வந்து சிலைகளை வழிபட்டார்கள் தெரியுமா? ஒரு பக்கம் ஆரோன் கரெக்ட் பண்ணல, இன்னொரு பக்கம் நீ தானே பல நூறு ஆண்டுகள் எகிப்துல வச்சிருந்த அந்த மக்கள் பழக்கம் இவங்களுக்கும் தொத்திக்கிச்சு, இரக்கம் காட்டு ஆண்டவரே. பிரியமானவர்களை, கண்ணீர் விட்டு கதறி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே எங்கள் அன்பான தந்தையை காப்பாற்று, அருள் சகோதரிகளை காப்பாற்று, மனம் மாறாமல் இருக்க என்னுடைய குடும்பத்தாரை காப்பாற்று. ஆண்டவரே என் ஜெபத்தை கேள், தப்பு என்னுடையதான், தப்பு செய்து விட்டார்கள், இரக்கம் காட்டு ஆண்டவரே. இதுதான் மோசே. பாருங்க, I am sorry, ஏன் தப்பு தான், ஆண்டவரே இரக்கம் காட்டு. பிரியமானவர்களே, நீங்க நினைக்கலாம் உலகம் கெட்டு போச்சு, நம்முடைய ஜெபத்தினால் மட்டும் என்ன நடந்துட போகுது? சாமி இன்றைய நற்செய்தியில சொல்றார் பாருங்க, விண்ணரசு எப்படியா பாருங்க. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும் போது மற்றெல்லா செடிகளை விட பெரியதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும். அந்த அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அன்னை தெரசா கிட்ட நான் மட்டும் ஜெபிச்சு என்ன பிரயோசனம் என்று அவர்கள் சும்மா இருக்கவில்லை.
நீ மட்டும் நல்லது செய்கிற, எல்லாருக்கும் உதவி செய்கிற, அது போதுமா? பரிந்து பேசுகிற போதுமா? அவர் கேட்டார், இந்த அழுக்கான சாக்கடையில் ஒரு தூய்மையான தண்ணீராக ஒரு சொட்டு தண்ணியாக இருக்க தான் நான் விரும்புகிறேன், அவ்வளோதான் சொன்னாங்க. நீ என் கூட சேர்ந்துக்கிறியா? ரெண்டு சொட்டு நல்ல தண்ணி வந்துருமே. கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா. உன்னுடைய மனைவியும் சேர்ந்துக்கட்டுமே, மூணு சொட்டு நல்ல தண்ணீர் ஆகுமே. பிள்ளைங்க இருக்கா? மூணு பிள்ளைங்க இருக்கு. ஏன் ஆறு சொட்டு நல்ல தண்ணீர் ஆகட்டுமே. இதுதான் கடுகு விதை வளர்வது போல. நான் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருப்பேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபாதர் சொல்லியிருப்பாங்க. நான் வந்து முத முதல்ல எல்லா மக்களும் பைபிள் படிக்க நேரம் இல்லைன்றாங்க, சில பேருக்கு படிக்க தெரியலன்றாங்க. பெங்களூரில் நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு அதிகாரமாக படிப்போம் தான் படித்தேன். நான் மூவாயிரம் மணி நேரம் எடுத்திருப்பேன், தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும். முதல்ல வந்து நான் படித்தது நம்ம பேர் ராயப்பர் பீட்டர் ராயப்பர் எழுதிய முதல் திருமுகத்தை படித்தேன், உள்ள உருகுச்சு. அந்த வருஷம் லூக்கா நற்செய்தி வாசித்தாங்க, அப்புறம் அதை வாசித்தேன். அப்புறம் மூணு நற்செய்தி, என்ன மூணு நற்செய்தியும் வாசிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணேன். நாலு நற்செய்தி இது. சரி, இன்னும் பெரிய புத்தகம்லாம் எப்படின்னா அந்த திருத்தூதர் பணி, ரோமையர், ஒன்று ரெண்டு கொரிந்தியர், எபிரேயர், இதை படிச்சுட்டா புதிய ஏற்பாடே படித்த மாதிரி ஆயிடும்பா அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் படித்தேன் பாருங்க. அப்புறம் வந்து மீதி இருக்கிற பவுலின் கடிதம், யோவானின் கடிதம், பேதுருவின் ரெண்டாம் கடிதம், இதுவும் திருவெளிப்பாடும் கொஞ்சம் பெருசு, அதையும் முதல்ல படிச்சுட்டேன். இப்படித்தான் நான் புதிய ஏற்பாட்டை என்னுடைய குரலிலே பதிவு செய்தேன். இன்னைக்கு என்கிட்ட படித்து அன்பார்ந்த மக்களே ஆயிரத்தி ஐநூறு சாமியார் இருப்பாங்க. அதை விட எனக்கு மகிழ்ச்சி, லட்சக்கணக்கான மக்கள் என்னுடைய குரலில் ஆண்டவருடைய வார்த்தை முழுவதையும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கேட்கிறார்கள் என்பது கடுகு மணியா ஆரம்பிச்சது தான். நான் நம்ம டைசிஸ் ஃபாதர், சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ப்ரொஃபஸர் ஃபாதர் அலாஷியோஸ் சேவியர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். விவிலியத்தில் எனக்கு ஆர்வத்தை தந்தவர். அவற்றை தான் வேற யாரோ படித்ததை கொண்டு போய் நீங்கள் கேளுங்க ஃபாதர் அப்படின்னு. ஃபாதர் Roy, இது நல்லாவே இல்லை கேட்கறதுக்கு, உங்க குரல்ல நாலு நற்செய்தியாவது படிச்சு கொடுங்க அப்படின்னார். அப்படித்தான் இது உருவானது. ஒலி விவிலியம் இப்படித்தான் உருவானது. ஏதாவது செய்யுங்கள். பாருங்க, இன்னைக்கு ரெண்டாவது உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மூணு மரக்கால், ஒவ்வொரு மரக்காவும் எத்தனை படியோ தெரியாது, இருபது படியாவது இருக்கும் போல இருக்கு. பாருங்க, அறுபது படி மாவு, கொஞ்சம் புளிப்பு மாவு, கொஞ்சம் வினேகர்.
நீ புளிப்பு மாவாக இரு, உன் குடும்பத்தாருக்கு இரு, நண்பர்களுக்கு இரு. மனமுடிந்து விடாதீர்கள். அல்போன்சம்மா பாருங்கள், புளிப்பு மாவு, கடுகு மணி, துன்பம் துன்பம் துன்பம், சிலுவை சிலுவை சிலுவை, மடத்துக்குள்ளே வாழ்வு. எந்த அளவுக்கு ஒளி விளக்கானார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபிப்போம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி கண்ணீர் விட்டு கதறி ஜெபிப்போம். அபிரகாமை பார்த்தோம், ஆறு முறை பேரம் பேசுறார். ஐம்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பது, இப்ப பத்து பத்தா முப்பது, இருபது, பத்து. வெக்கமானம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் குறைக்கல பாருங்க. தொடக்க நூல் இருபதுல வாசிக்கிறோம். He is a prophet, he will pray for you and he will live. அவன் ஒரு இறைவாக்கனன். அபிமெலேக்கிட்ட கடவுள் சொல்றார், தப்பு செஞ்சது அபிரகாம, இங்க சொல்றது பாருங்க, அவன் ஒரு இறைவாக்கினன், உனக்காக ஜெபித்தால் நீ வாழ்வாயின்னு சொல்றார். ஜெபம் ஜெபம் ஜெபம். ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. சிறிய தொடக்கங்கள், சாதாரண தொடக்கங்களை குறித்து மனமுடைந்து விடாதீர்கள். செமினரி ஃபாதர்ஸ் சொன்னாங்க, பாருங்க இந்த இடம்லாம் இப்படிலாம் இல்லை ஃபாதர் பிஷப், இவ்வளோ அழகாக ஆச்சு, மக்களுடைய நல்லெண்ணத்தை எங்கள் தந்தை சம்பாதித்து இவ்வளோ அருமையாக வழிபாட்டு தலமாக ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டு வருகிறார் என்று ஆண்டவர் போற்றப்படுவாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித அல்போன்ஸ் அம்மா, எல்லாரும் நமக்கு மாதிரி பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.